உயர்த்தும் ஞானம். விவேகமும் ஞானமும் உள்ள ஒரு மனுஷனை தேடி அவனை எகிப்து தேசத்திற்கு அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று. மேற்கு வங்காளத்தில் உள்ள நைகதி என்னும் கிராமத்தில் உள்ள ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவர்தான் திருநங்கையான சோம்நாத் பானர்ஜி ஆவார். இவர் ஒரு திருநங்கையாக இருந்ததால் தன் இளமை பருவம் முதலே பல இன்னல்களையும் புறக்கணிப்பையும் சமுதாயத்தில் அனுபவித்தவர். தன் சொந்த தந்தையே இவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதனால் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளான அவர் சமுதாயத்தில் தான் உயர்ந்த நிலையை அடைய கல்வி ஒன்றே ஆயுதம் என்பதை உணர்ந்து நன்றாக படிக்க ஆரம்பித்தார். இதன் விளைவாக வங்காள மொழியில் இளங்கலை பட்டம் பெற்று பேராசிரியருமாக மாறினார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி இவருக்கு இருந்த அறிவும் ஞானமும் மேற்கு வங்காள மாநிலம் நாடியா மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகர் என்னும் பெண்கள் கல்லூரியில் முதல்வராக உயர்த்தியது. இதன் மூலம் நம் இந்திய நாட்டில் முதல் திருநங்கை கல்லூரி முதல்வர் என்னும் பெருமையையும் பெற்றார். ஒருவரின் ஞானமும் அறிவும் அவரை எந்த உயரத்திற்கும் அழைத்து செல்ல வல்லது. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று முப்பத்தி மூன்று முதல் நாற்பது முடிய உள்ள திருமறை பகுதியை நாம் பார்ப்போமே என்றால், தன் குடும்பத்தின் மக்களாலும் பிற மக்களாலும் புறக்கணிக்கப்பட்ட யோசேப்பு அவரிடமிருந்த ஞானத்தின் விளைவாகவும் அறிவின் விளைவாகவும் உயர்வு பெற்றதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடிகின்றது. ஒரு அடிமையாக வாழ்ந்தவர் எகிப்தின் அதிபதியாக உயர்ந்தார். அவனுக்குள் இருந்த தெய்வீக ஞானம் இதை அவருக்கு பெற்றுக் கொடுத்தது. பார்வோன் கண்ட சொப்பனத்திற்கு அர்த்தம் தெரியாமல் மனம் கலங்கிய போது எகிப்தில் உள்ள மந்திரவாதிகளும் சகல சாஸ்திரிகளும் பார்வோனின் சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லவில்லை. ஆனால் இந்த யோசேப்பு அவரிடமிருந்த இறை ஞானத்தால் அந்த சொப்பனத்திற்கு அர்த்தம் கூறுகின்றார். ஆகையால் விவேகமும் ஞானமும் உள்ள இந்த யோசேப்பை பார்வோன் எகிப்து தேசம் முழுமைக்கும் அதிகாரியாக மாற்றுகின்றார். நாமும் நம்முடைய வாழ்வில் உயர்வை பெற இறை ஞானத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். உயர்வுள்ள வாழ்வை வழங்கி எங்களை காக்கும் இறையே, நாங்களும் உம் விருப்பம் நிறைவேற்றிடவும் உம் ஆசி பெறவும் துணை செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.